أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். நபியே, மக்களிடம் நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாயிருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், மேலும் உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் பெரும் கருணையுடையவனுமாவான். அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்திலே அதிகாலை இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரத் ஆல இம்ரான் என்கிற மூன்றாவது அத்தியாயத்தின் 31வது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலா குறிப்பிட்ட இந்த வசனத்திலே எத்தகைய வழிகாட்டுதல்களை உள்ளடக்கி இதனை இறக்கியருளினானோ அந்த வழிகாட்டுதல்களை சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள்பாலிப்பானாக. இதற்கு முன்னால் இடம்பெற்ற வசனங்களிலே இறை நம்பிக்கையாளர்களுக்கும் அதே போன்ற மற்ற இறை நம்பிக்கையாளர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவுகளையும், அதே போன்று இறை நம்பிக்கையாளர்கள் இறை நம்பிக்கை அற்றவர்கள் அவர்களுக்குள் இருக்க வேண்டிய உறவு முறைகளை பற்றியுமெல்லாம் விவரித்த பிறகு, இப்பொழுது இந்த வசனத்திலே இறை தூதரை பின்பற்றுவதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி எடுத்து சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இறை நேசத்தையும் சேர்த்து சொல்லப்படுகிறது. குல், நபியே, இந்த மக்களிடம் நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவே நேசிப்பவர்களாக இருந்தால், சரியாக சொன்னால் நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால் என்கிற இந்த வார்த்தைக்கு பதிலாக இன் குன்தும் துமினூன பில்லா, நீங்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்பவர்களாக இருந்தால் என்று துவங்கியிருக்க வேண்டும். அப்படி துவங்கப்படாவிட்டாலும் அந்த வார்த்தையை போடாவிட்டாலும் இன்குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால் என்பதனுடைய பொருள் நீங்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டவர்களாக இருந்தால், உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் என்றும் கூட இதற்கு பொருள் கொள்ள முடியும். ஏன்னா இறை நேசம் என்பது அல்லாஹ் எந்த சட்டதிட்டங்களை இறக்கியருளி அதை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னானோ அந்த சட்டதிட்டங்களை ஏற்று அதன்படி செயல்படுவதுதான் இறை நேசத்தினுடைய சரியான எதிர்பார்ப்பு, சரியான வெளிப்பாடு. ஒரு ஆள் அல்லாஹ் மேலே நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன் என்று சொல்வதாக இருந்தால் அது வெறும் வார்த்தையோடு முடிந்து போகிற விஷயம் அல்ல. இறைவன் என்னென்ன சட்டங்களை வகுத்து மனித குலத்திற்கு வழங்கி இருக்கிறானோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வதனுடைய முறை, அதனுடைய விளக்கம். ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அதனை நடைமுறைப்படுத்தணும், பின்பற்றணும். அப்படி பின்பற்றுவதுதான் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளம். இப்போ உதாரணத்திற்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், என் தகப்பனாரின் மீது நான் மரியாதை வச்சிருக்கிறேன் என்று நான் சொல்வதாக இருந்தால் அந்த மரியாதையை நான் எப்படி வெளிப்படுத்தணும்? எல்லார்ட்டையும் நான் எங்கள் வாப்பா மேலே நான் மரியாதை வச்சுருக்கிறேன், எங்கள் வாப்பா மேலே மரியாதை வச்சுருக்கிறேன் என்று வாயளவில் சொல்லி கொண்டிருப்பதா என் தகப்பன் மீது நான் வைத்திருக்கக்கூடிய மரியாதை? அந்த வார்த்தை அளவில் சொல்வதை தாண்டி தகப்பனாருக்கு உண்மையிலேயே மரியாதை செலுத்துவது. மரியாதை செலுத்துவது என்று சொன்னால் அவர் சொன்னதை கேட்கிறது. நான் வாயில் சொல்கிறேன் என் தகப்பனாரின் மீது நான் மரியாதை வச்சிருக்கிறேன், ஆனால் அவர் சொல்கிறத கேட்கறது இல்லை, சொல்கிறதுக்கு மாற்றமாக நடக்கிறேன், செயல்படுகிறேன் என்று சொன்னால் நான் எங்கள் வாப்பா மேலே மரியாதை வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது பொய்யான ஒரு சொல்லாக இருக்கும், பொய்யான வாக்கு மூலம். இப்போ வாய் ஒன்று சொல்லுது, என்னுடைய செயல்பாடு வேறு ஒன்றாக இருக்கிறது. அப்போ இது என் தகப்பனின் மீது நான் மரியாதை வச்சிருக்கிறேன் என்பதற்கான அடையாளம் அல்ல. அதே மாதிரி அல்லாஹ்வின் மீது நேசிப்பவர்களாக இருந்தால் என்பதனுடைய சரியான பொருள், நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்பவர்களாக இருந்தால் என்ன செய்யணும்? அதுதான் உங்களுடைய வாதமாக இருக்குமானால், நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால், ஃபத்தபிஊனி, இறை தூதராகன என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுங்கள் நபியே. அப்ப இறை நேசம் எதனை எதிர்பார்க்கிறது என்று சொன்னால் இறை தூதரை பின்பற்றுவதை எதிர்பார்க்கிறது.
அல்லாஹ் மேலே நேசம் இருக்குதுன்னு சொன்னாக்கா அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாவற்றையும் இறை தூதராக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நியமித்து அவர்களுக்கு குர்ஆனை இறக்கி அதன் மூலமாகத்தான் சட்டத்திட்டங்களை சொல்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொள்வதும் அந்த சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதாகவும் இருந்தால் அது என்ன ஏதுங்கிறது இறை தூதர் மூலமாகத்தான் தெரிய வரணும். இறை தூதர் தான் அதனை செயல்படுத்தி காமிக்கணும். இறை தூதர் தான் அந்த சட்டத்திட்டங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். அவரை வச்சு தான் அல்லாஹ்வுடைய சட்டம் என்னங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவர் மூலமாக தான் குர்ஆன் வந்திருக்கு, அவர் வாயிலாக தான் குர்ஆனுடைய செய்திகளை எடுத்து வைக்கிறாரு. அந்த குர்ஆனுடைய செய்திகளுக்கு அவரை தான் முன்மாதிரியாக இருந்து நடந்து காமிக்கணும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை நாம் நேரடியாக அல்லாட்டிருந்து பெறுவதில்லை, இறை தூதர் வழியாகத்தான் பெறுகிறோம். அவர்தான் முன்மாதிரியாக இருந்து அந்த சட்டங்களை நடைமுறைத்து காண்பிக்கிறார், செயல்படுத்தி காமிக்கிறார். அப்போது இறை நேசம் என்பது இறை சட்டங்களை பின்பற்றுவது. அந்த இறை சட்டங்கள் இறை தூதர் மூலமாகத்தான் கிடைக்கிறது என்று சொல்லுகிற பொழுது அவர் பின்பற்றப்பட வேண்டும். இறை தூதராகிய என்னை பின்பற்றுங்கள், யுஹிப்புக்கும் அல்லாஹ். அப்போ அல்லாஹ் உங்களை நேசிப்பான். இப்போ நாம் இன்னொரு செய்தியும் புரிஞ்சுக்கலாம். நாமெல்லாம் அல்லாவை நேசிக்கிறோம் என்று பெரிதாக சொல்லிடலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நேசிக்கக்கூடியவர்களாக கூட இருக்கலாம். வார்த்தையை தாண்டி உண்மையிலேயே மனதளவுக்கு அல்லாவை நேசிப்பவர்களாக இருக்கலாம், வாய்விட்டு சொல்லவும் செய்யலாம். ஆனால் அல்லாஹ் நம்மை நேசிக்கணும் அல்ல. நாம் நேசிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நம்முடைய கடமையாகிவிட்டது, நம்முடைய ஈமான் ஆகிவிட்டது. ஒவ்வொரு மூமினும் இறைவனை நேசித்தாக வேண்டும். எந்த அடிப்படையில்? அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிற வகையில் எல்லாத்தையும் கடைபிடிக்கிறார். எதனால கடைபிடிக்கிறாரு? அல்லாஹ்வின் மீது கொண்டிருக்கக்கூடிய நேசத்தின் காரணமாக அவருடைய சட்டத்தை கடைபிடிக்கிறார். இதெல்லாம் சரி, அல்லாஹ் நம்மை நேசிக்கணுமே, அதற்கு என்ன செய்யணும்? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையை முழுமையாக உறுதியாக பின்பற்ற வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிச்சா அவன் உங்களை நேசிப்பான். நேசிக்கிறது மட்டுமல்ல, வயகஃபிர் லக்கும் துனூபக்கும். இப்படிப்பட்ட இறை நேசம் கொண்டவர்கள் ஈமானின் அடிப்படையிலான நேசம் கொண்டவர்கள். சரியா சொன்னா கொள்கையின் அடிப்படையில் அல்லாஹ்வின் மீது நேசம் கொண்டவர்கள் என்ன செய்வாங்க? தூய்மையானவர்களாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட எந்த தப்பு தண்டாவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அதே நேரத்தில் அவர்கள் மனிதர்களாக இருக்கிற காரணத்தினால அந்த இறை நம்பிக்கையின் அடிப்படையில் கொள்கையை இறை தூதரை பின்பற்றி நடைமுறைப்படுத்துவதன் அடிப்படையில் அவர்கள் பாவங்களை விட்டு, குற்றங்கள் தவறுகளை விட்டு தூய்மையானவர்களாக இருந்தாலும் மனிதர்கள் என்கிற இயல்பின் அடிப்படையில் அவரிடத்திலும் சில தவறுகள் ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ் அதனை மன்னித்து விடுகிறான். யகஃபிர் லக்கும் துனூபக்கும்.
இந்த இறை சட்டங்களை இறை நேசத்தின் அடிப்படையில் இறை தூதரை பின்பற்றி நீங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது தூய்மையானவர்களாக நீங்கள் ஆவீர்கள். அதையும் தாண்டி உங்களிடத்தில் ஏதேனும் தவறுகள் வருமானால் யகஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அவன் மன்னித்து விடுகிறான். வல்லாஹு கஃபூரு ரஹீம், அல்லாஹு மிகவும் மன்னிப்பவனும் கருணையுடையவனுமாக இருக்கிறான் என்று வசனம் முடிவடைகிறது. இப்போ நாம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம், நபி நேசமாக இருந்தால் அது இறை நேசத்தை சார்ந்திருக்கிறது. அல்லாஹுடைய தூதரின் மீது நேசம் கொள்வதாக இருந்தால் அது அல்லாஹ்வை நேசிப்பதை சார்ந்துதான் இருக்கிறது. அல்லாஹ்வின் மீதான நேசம் இல்லாதவன் நபியையும் நேசிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த நபி நேசம் இறை நேசம் என்பது இருக்கிறதே, அது கொள்கை சார்ந்த நேசம். நேசம் ரெண்டு மூணு வகையில் இருக்கலாம். ஒரு நேசம் என்பது, நான் ஒரு குடும்பத்தை சார்ந்தவனாக இருக்கிறேன், எனவே என் குடும்பத்தின் மீது இயல்பாகவே எனக்கு ஒரு நேசம் இருக்கும். என் குடும்பத்தின் உறுப்பினன் என்கிற அடிப்படையில் நான் என் பிள்ளைகளை பெற்றிருக்கிறேன், பிள்ளைகள் மீது தகப்பன் என்கிற வகையில் ஒரு நேசம். என்னை சிலர் பெற்றெடுத்திருக்கிறார்கள், என்னை பெற்றவர்கள் என்கிற அடிப்படையில் பெற்றோரின் மீது சில நேசம். என் உடன் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள், உடன் பிறந்தவர்கள் என்கிற அடிப்படையில் அவர்கள் மீது ஒரு நேசம். இப்படி குடும்ப ரீதியான உறவு ரீதியான ஒரு நேசம் இருக்கும். இன்னொரு வகை நேசம் என்ன தெரியுமா? சக மனிதனிடத்தை நேசிக்கிறது. இந்த நேசம் என்பது பொதுவாக எப்படி இருக்கும்னு சொன்னால் ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் இருக்கும். என்ன எதிர்பார்ப்பு? அவரிடமிருந்து எனக்கு என்ன கிடைக்குது, அவர் எனக்கு என்னென்னமெல்லாம் உதவி செஞ்சிருக்கிறார், என்ன மாதிரியான பிரயோஜனங்கள், அந்த அடிப்படையில் என் சக மனுஷன் மீது ஒரு நேசம் இருக்கும். எனக்கு பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், அல்லது நான் ஒரு பிரச்சனைகள் சிக்கலில் இருக்கும் பொழுது அவர் எனக்கு ஒரு சில ஆலோசனை வழங்கியிருக்கலாம், அதனால் அவர் மீது இயல்பாகவே எனக்கு ஒரு நேசம் வருவது. இது சமூக ரீதியான நேசம். முதலாவது நேசம் குடும்ப உறவு ரீதியானது. ரெண்டாவது வகையான நேசம் சமூக ரீதியான. என் மகளாவை சேர்ந்தவன், என்னோட ஊரை சேர்ந்தவன், நான் பேசுகிற மொழியை பேசுகிறவன், என்னுடைய தாய்மொழியும் அவனுடைய தாய்மொழியும் ஒன்று அல்ல, அவன் ஒரு முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம். இந்த அடிப்படையில் சமூக ரீதியாக ஒருவர் இன்னொருவர் மீது நேசம் கொள்வது. இந்த ரெண்டு வகையான நேசத்தை தாண்டி அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பவர்களாக இருந்தால் இறை தூதரை பின்பற்றுங்கள் என்று சொல்லப்படுகிறதே, இந்த நேசம் இருக்கிறதே, இது மேலே சொன்ன மாதிரி ஒரு உணர்ச்சி ரீதியான நேசம் அல்ல. நல்ல நுட்பமாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் கொஞ்சம் எளிமையாகவே சொல்ல விரும்புகிறேன். இந்த வசனத்தில் சொல்லப்படுகிற இறை நேசம் என்பதும் இறை தூதரை பின்பற்றுவதன் அடிப்படையில் நபியின் மீது ஏற்படுகிற நேசம் என்பதும் உறவு சார்ந்த நேசம் அல்ல, சமூக உணர்வு சார்ந்த நேசம் அல்ல.
இது கொள்கை சார்ந்த நேசம். அப்போ உணர்ச்சி ரீதியான நேசத்தையும் கொள்கை சார்ந்த நேசத்தையும் எப்படி புரிஞ்சுக்கலாம் என்று கேட்டால், இந்த உணர்ச்சி ரீதியான நேசம் இருக்கிறதே, இந்த நேசம் என்பது சில பக்க விளைவுகளை கொண்டது. அதை ரெண்டாவது பார்க்கலாம். இந்த இறை நேசம் கொள்கையை சார்ந்தது அப்படின்னு சொன்னால், கொள்கை சில பாடங்களை வழிகாட்டுதலை உள்ளடக்கி இருக்கு. மேலே சொன்ன மாதிரி அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைச்சவன், என்னையும் படைச்ச பரிபாலிச்சிட்டு இருக்கிறவன், எனக்கு வழிகாட்டுதலை தரக்கூடியவன், ஹிதாயத்தை வழங்கக்கூடியவன் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லாஹ் சில ஹிதாயத்துகள் வழிகாட்டுதலை கொடுத்துருக்கிறான். அப்போ கொள்கை என்பது வழிகாட்டுதல்களையும் பாடங்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. பாடங்களையும் வழிகாட்டுதல்களையும் ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துபவன் தான் உண்மையான இறைநேசன். அல்லாஹ் சொன்னதெல்லாம் கேட்காம நடைமுறைப்படுத்தாம அல்லது அல்லாஹ் சொன்னதுக்கு எதிராக நடக்கிறான், அல்லாஹ் தடுத்தவைகளை துணிஞ்சு செய்கிறான் என்று சொன்னால் இவனை இறைநேசன் என்று சொல்ல முடியாது. கொள்கை சார்ந்த நேசம் என்று சொன்னால் கொள்கை சில பாடங்களை தருது, அல்லாஹ் சில பாடங்கள் வழிகாட்டுதலை தர்றான், அதை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணுவதுதான் கொள்கை ரீதியான இறை நேசம். நடைமுறைப்படுத்துவதற்கான முன்மாதிரி யாரு? யாரை வச்சு இந்த கொள்கையை இந்த பாடங்களை நடைமுறைப்படுத்தணும்? அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட முன்மாதிரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறாரு. அவங்கள ஃபாலோ பண்ணணும். அதனால் நபியை பின்பற்றுவது தான் பாடங்களையும் வழிகாட்டுதல்களையும் நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரே வழி. நீங்கள் அல்லாஹ் மேலே நம்பிக்கை கொண்டதா சொல்லுங்கோ, அவன் குரானை இறக்கி இருக்கிறான், குரானில் நிறைய வாழ்க்கை பாடம் இருக்குன்னு சொல்லுங்கோ, அந்த வாழ்க்கை பாடங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்துக்கு உங்களுக்கான ரோல் மாடல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வகையில் தான் நபி நேசம் அப்படிங்கிறது ஒரு மோமினுடைய இறை நம்பிக்கை முழுமையடைவதற்கான நிபந்தனையாக சொல்லப்பட்டிருக்குது ஹதீஸில். எப்படி சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? உங்களில் ஒருவர் அவருடைய பிள்ளைகள், அவரை பெற்றெடுத்த பெற்றோர்கள், ஏன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் விட அவர்களுக்கு நான் நேசத்திற்குரியவனாக ஆகாத வரைக்கும் உங்களை யாரும் முழுமையான மோமினாக முடியாது. நீங்கள் முழுமையான மோமினாகணுமா? அதுக்கு ஒரே வழி, உங்கள் பெற்றோர்களை விட, அதாவது உங்களை பெற்றெடுத்தவங்களை விட, நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, உலக மக்கள் அனைவரையும் விட நீங்கள் என்னை நேசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் உண்மையான முழுமையான மோமினாக முடியும் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் மீது நேசம் வைக்கிறது சிறந்தது, நன்மைக்குரிய விஷயம் இப்படி சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்லலை. நீங்கள் மோமினே ஆக முடியாது, என்னை நேசிக்காத வரைக்கும். எந்த அளவுக்கு நேசம்? உங்க பெற்றோரை விட, பிள்ளைகளை விட, உலக மக்களை விட நீங்கள் என்னை நேசிக்கணும். நான் உங்களுக்கு அதிக நேசத்துக்குரியவனாக ஆகணும். பெற்றோர்கள் மீதோ பிள்ளைகள் மீதோ மற்றவங்கள் மீதோ நேசம் வைக்க வேண்டாம்னு சொல்லலை. அவர்கள் மீது வைக்கிற நேசத்தை விட என் மீது வைக்கக்கூடிய நேசம் அதிகமாகணும். ஏன்? அப்பத்தான் நான் சொல்றதை நீங்க கேட்பீங்க. நேசம் என்பது ஒரு மனிதனை செயல்படுத்துவதற்குண்டான உந்து சக்தி. அல்லாஹ்வுடைய தூதராகிய என்னை நீங்கள் அதிகமாக நேசிக்க வேண்டும், அப்பதான் உங்களுடைய ஈமான் முழுமையடையும் என்று சொன்னால் அப்பதான் நான் சொல்றதை கேட்பீங்க. உங்க பெற்றோர்கள் ஒன்று சொல்றாங்க, நீங்க பெற்றெடுத்த பிள்ளைகள் ஒன்று சொல்றாங்க, உலக மக்கள் ஒன்று சொல்றாங்க, நான் வேற ஒன்று சொல்றேன். இப்போ நீங்க அவங்க சொன்னதையெல்லாம் மீறி நான் சொன்னதை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னால் எப்போ நடைமுறைப்படுத்துவீங்க? அவங்கள விட என் மீது நேசம் இருந்தால் தான் நடைமுறைப்படுத்துவீங்க. அப்போ நேசம் என்பது கொள்கை ரீதியானது, சில செயல்பாடுகளை செய்ய வேண்டியது, அதுதான் உண்மையான நேசம். இப்போ பாருங்களேன், கொள்கை ரீதியான நேசங்கிறது இதுதான். வெறும் உணர்வு ரீதியான நேசம் அப்படிங்கிறது எந்த நல்ல தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. உணர்வு ரீதியான, உணர்ச்சி ரீதியான நேசம்ங்கிறது எந்த நல்ல தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, இம்பாக்ட் ஏற்படுத்தாது. மாறாக கடுமையான எதிர்விளைவைத்தான் ஏற்படுத்தும். உதாரணம் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் இதுவரைக்கும் சொன்ன செய்திகள் உங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் இப்போ சொல்லக்கூடிய உதாரணத்தின் மூலமாக அது என்ன கொள்கை ரீதியான நேசம், உணர்ச்சி ரீதியான நேசம்ங்கிறது புரிஞ்சிடும். வெறும் உணர்வு ரீதியான நேசம், பற்று அப்படிங்கிறது, அப்படி நேசம் வைக்கக்கூடியவனை பகுத்தறிவுக்கும் ஒழுக்கத்துக்கும் எதிராக செயல்பட வைக்கும். உணர்ச்சி ரீதியான நேசம் வைக்கிறானே அவன் பகுத்தறிவோட செயல்படுவான்னு சொல்ல முடியாது, ஒழுக்கமாக இருப்பான்னு சொல்ல முடியாது, பகுத்தறிவை இழந்துடுவான். அப்படி பகுத்தறிவை இழந்துடுறனால இப்படி உணர்வு ரீதியாக நேசம் கொள்ளக்கூடியவன் அவனுடைய ஸ்பெஷாலிட்டி அல்லது தனித்தன்மையை இழந்துடுவான். மனுஷன் அவனுக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்கு, சுயமரியாதையோடு செயல்படணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அதுதான் மனுஷனுடைய உயர்ந்த குணங்கள்ல ஒன்று. தன்மானத்தை விட்டு கொடுக்கக்கூடாது, செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு சொல்றாங்க இல்லையா, அதை ஒரு மனுஷன் விளக்கவே கூடாது, விட்டு கொடுக்கவே கூடாது. அதுதான் மனுஷனுடைய ஸ்பெஷல் குணம். யார் உணர்ச்சி ரீதியாக மற்றவங்க மேலே நேசம் வைக்கிறானோ, வெறும் பற்று, என் சமுதாயத்தை சேர்ந்தவன், என்னுடைய உஸ்தாது, என்னுடைய சாமியார், என்னுடைய மதம், இப்படி வெறும் உணர்ச்சி ரீதியாக நேசம் வைக்கக்கூடியவன் தனித்தன்மையை இழந்துருவான். மனுஷங்களாலேயே உருவாக்கின மதங்கள், மனித கடவுளர்கள், புரோகிதர்கள், சாமியார்கள், துறவிகளையெல்லாம் நம்புவான், நேசிக்கிறது ஒரு உதாரணமாக சொல்வான். இந்த மாதிரி ஆளுகளை பின்பற்றுகிற பொழுது பகுத்தறிவு ரீதியாக இவன் செயல்படுவான்னு சொல்ல முடியாது. உதாரணம் பார்க்கலாமா? இந்த மதத்தின் அடிப்படையிலும் மதத்தின் சாமியார்கள் சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையிலும் வெறும் பற்று வைப்பவன், நேசம் வைப்பவன் சாணியை சாப்பிடுன்னு சொன்னால் சாப்பிடுவான். சாப்பிட்டுட்டு இருக்கிறான் இன்னைக்கு இந்தியாவில். மாட்டு மூத்திரத்தை குடின்னு சொன்னால் குடிப்பான், மாட்டு மூத்திரத்தை குடிப்பான், மாட்டுடைய பால் எடுத்து கங்கையில் ஊற்றுவான். குடிக்க வேண்டியதை கங்கையில் ஊத்துறான், தெருவில் கொட்ட வேண்டியது அல்லது சாக்கடையில் கொட்ட வேண்டியதை குடிக்கிறான். குடிக்கிறது புண்ணிய செயல்னு சொல்றான். இதுதான் பகுத்தறிவை இழந்து விடுகிற நேசம், வெறும் உணர்ச்சி ரீதியான நேசம். உணர்ச்சி ரீதியாக மட்டுமே மற்றவர்களை நேசிக்கிற பொழுது, தனக்கு மேலே இருக்கக்கூடியவர்களை நேசிக்கிற பொழுது பகுத்தறிவுக்கு எதிராக செயல்பட தூண்டுவார்கள். அவனும் தூண்டுவான். வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயம், இதுக்கெல்லாம் லாஜிக்கு கேட்கக்கூடாது, இதுக்கெல்லாம் பகுத்தறிவு கேட்கக்கூடாது, இப்படி தான் சொல்லுவான். பாபர் மஸ்ஜித் இடித்தான், ஆதாரம் இல்லைன்னு சொன்னப்போ ஆதாரம் தேவையில்லை, பகுத்தறிவின் அடிப்படையில் ஆய்வு பண்ணுங்கிற அவசியம் இல்லை, நம்பிக்கை சார்ந்த விஷயம், நம்பிக்கையெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. அப்படியானால் இது வெறும் உணர்ச்சி ரீதியான பற்று, பாசம், நேசம். அது பகுத்தறிவை இழக்கச் செய்யும், பகுத்தறிவுக்கு எதிராக செயல்பட வைக்கும். அந்த வகையில் மனுஷனுடைய தனித்தன்மையை அவன் இழந்துருவான், சுயமரியாதை இழந்துருவான். தன்னை போல மலத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு மனுஷனுடைய காலில் விழுவான், அவனை கடவுளாக்குவான். இதெல்லாம் தான் வெறும் உணர்ச்சி ரீதியான நேசத்தினுடைய வெளிப்பாடு. இன்னொன்று என்ன தெரியுமா? இந்த உணர்ச்சி ரீதியான பற்று பாசம் இன்னொருத்த மேலே வைக்கும் பொழுது அதனால் ஏற்படுகிற இன்னொரு விளைவு, மேலே பகுத்தறிவை இழந்துடுறது, இன்னொன்று ஒழுக்கத்தை இழந்துருவான். வெறும் உணர்ச்சி ரீதியான பற்று வைப்பவன் மனித ஒழுக்கத்தை இழந்துருவான். இதுக்கு உதாரணம் என்னன்னு சொன்னால், இந்த நடிகர்கள் அரசியல்வாதிகள் மீது பற்று வைக்கிறானே, நேசம் வைக்கிறானே, அவனை எடுத்துக்கலாம். நடிகர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு பற்று ஒழுக்கத்திற்கு எதிராக செயல்பட வைக்கும். ரொம்ப எளிமையான நடப்பு உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், ஒரு வாரத்துக்கு முன்னாடி மதுரையில் விஜய் என்கிற நடிகர்னுடைய, அந்த ஆள் அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது, ஆனால் அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், அதுக்கான உரிமை இருக்குது. ஆனால் விஜய் என்கிற நடிகனுக்கு அரசியல் பாரம்பரியமும் அரசியல் தொடர்பும் வரலாறும் இருக்கா? இல்லை. திடீரென்று வருகிறார், நானும் முதலமைச்சராக போறேன்னு சொல்றார். ஆகிறதுக்கான உரிமையும் அவருக்கு இருக்கு அரசியல் சட்ட ரீதியாக. ஆனால் அந்த விஜய் என்கிற அரசியல்வாதி என்பதை தாண்டி அவன் நடிகனாக இருக்கிறனால அவன் மேல் பற்று வைத்திருக்கக்கூடிய உணர்ச்சி ரீதியான நேசம் வச்சிருக்கக்கூடிய ரசிகர்கள் அந்த மாநாட்டில் நடந்து கொண்ட விதம், எப்படி இருந்துச்சு? முழுக்க முழுக்க ஒழுக்கத்துக்கு எதிரான, அது வெறும் உணர்ச்சி ரீதியான நேசம். எப்படி பைத்தியம் போல கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணினது, வெறி பிடிச்சவர்களைப் போல, வெறி பிடிச்சவர்களைப் போல. நான் ஒரு மனுஷன், அந்த எந்த நடிகரின் மீது பற்று வைத்து இப்படி ஆட்டம் போடுறனோ, குதிக்கிறனோ, கத்துகிறேனோ, உளறுகிறேனோ, நானும் அவனை மாதிரி ஒரு மனுஷன்தான். அவன் எவ்வளவு கௌரவமாக நடந்து போகிறான். ஒரு ரசிகனாக, ஒரு தொண்டனாக நான் ஏன் அப்படி இருக்கிறது இல்லை? கிறுக்குத்தனமாக, பைத்தியத்தனமாக ஓஹோ என்று வெறி பிடிச்ச மாதிரி ரெண்டு கையை வச்சுக்கிட்டு வெறி கூச்சல் போட்டாங்க. ஒன்று. ரெண்டாவதாக அதில் வந்த முஸ்லிம் பெண்களினுடைய சில வாக்குமூலங்களும் சோசியல் மீடியாவில் வந்துச்சு. என்ன, ஒரு பெண் சொல்கிறார், என்ன, விஜய் அண்ணாவை பார்க்க வந்தனால நான் தொழுகை கூட விட்டுட்டு வந்திருக்கிறேன், தொழுகணுங்கிறது கூட எனக்கு மறந்துருச்சு என்று ஒரு பெண் வாக்குமூலம் கொடுக்குறான். இன்னொரு முஸ்லிம் பெண் பக்கத்தில் தன்னுடைய கணவனை வச்சு, ரெண்டு பேருமே புர்கா கூட போட்டிருக்காங்க, பக்கத்தில் தன்னுடைய கணவனையும் வச்சுக்கிட்டு சொல்லுது ஒரு பொண்ணு, எனக்கு என் புருஷனை விட விஜயை தான் பிடிக்கும்னு. அப்போ சோசியல் மீடியாவில் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கீழே கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க, யார் அந்த மிக்சர் புருஷன், அந்த கணவன் ஆண்மையற்றவனா, எல்லாம் கேட்குறாங்க. அப்போ இதெல்லாம் ஒழுக்கத்திற்கு எதிரான செயல்பாடு. என்ன காரணம்? உணர்ச்சி ரீதியான நேசம். இப்போ இந்த உணர்ச்சி ரீதியான நேசத்துக்கு இன்னும் ஒரு அழுத்தமான உதாரணத்தை, அதுவும் நபிகளாரின் மீது வைக்கிற நேசத்தின் பின்னணியிலேயே ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறேன். சோசியல் மீடியா பதிவு தான். என்னது? நபிகளாரை புகழ்வதன் மூலமாக நரகத்துக்கு போகுவார்கள் என்று சொன்னால் அந்த நரகத்துக்குள்ள சந்தோஷமா நான் போக தயார். நபிகளாரின் மீது மௌலூது ஓதுவதால் நரகத்துக்கு போவோம் என்று சொன்னால் சந்தோஷமா நான் நரகத்துக்கு போக தயார். இது என்ன ஸ்டேட்மெண்ட்? இது என்ன மாதிரியான மார்க்கம்? என்ன மாதிரியான நபிநேசம் இது? யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையினுடைய நோக்கமே ஒவ்வொரு மனுஷனையும் நரகத்திலிருந்து வெளியேற்றுவது தான் நோக்கம். அவர் நபியாக நியமிக்கப்பட்டதும் இறுதி தூதராக இருந்ததும் அவர் மீது குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டதுக்கான காரணமும் எல்லாமே என்ன சொல்லப்பட்டிருக்கு? மனிதர்களை நரகத்திலிருந்து விடுவிப்பதற்காக வேண்டி வந்தார். அதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன சொல்றாங்க? உங்களுக்கும் மனிதர்களாகிய உங்களுக்கும் எனக்குமான உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு விளக்கு, அதில் தீ எரிஞ்சிட்டு இருக்கு, விட்டில் பூச்சிகள் எல்லாம் அதை சுற்றி பறந்துக்கிட்டே இருக்கு. விட்டில் பூச்சிகள் அந்த விளக்கை எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கை சுற்றி பறந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று ரெண்டு விட்டில் பூச்சிகள் பறந்து பறந்து அந்த வெளிச்சத்தின் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தின் காரணமாக தீயிலேயே போய் விழுகுது, கரிஞ்சு விழுகுது. நான் அந்த விட்டில் பூச்சிகள் நெருப்பில் விழாமல் பாதுகாக்கக்கூடியவன்.
நரக நெருப்பை சொல்றாங்க ரசூலுல்லாஹ், விளக்குக்கு உதாரணம் சொல்லி. தீ எரிந்து கொண்டிருக்கிறது, அந்த தீயை சுற்றி விட்டில் பூச்சிகள், நரகத்தை சுற்றி ஆசாபாசங்கள் தான் சூழ்ந்திருக்கிறதுன்னு இன்னொரு ஹதீஸ் இருக்கு. அல்லாவுக்கு பிடிக்காத விஷயங்களால் நரகம் சூழப்பட்டிருக்கிறது. அப்போ அல்லாவுக்கு பிடிக்காத விஷயங்களால் கவரப்பட்டு நரகத்தில் போவான். அந்த நரகத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய விட்டில் பூச்சிகளை தீயிலிருந்து காப்பாற்றுபவனைப் போல நரகத்தில் விழக்கூடிய உங்களை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிறேன் ரசூலுல்லாஹ் தன்னை பற்றி சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாவுடைய வருகையினுடைய நோக்கம், தான் இறுதி நபியாக நியமிக்கப்பட்டதன் நோக்கம், தன் மீது குர்ஆன் இறக்கப்பட்டதற்கான காரணம் மனிதர்களை நரகத்திலிருந்து தூக்கி அனுப்பு. இன்னும் சொல்ல போனா மறுமையில கடைசி வரைக்கும் கடுகளவு ஈமான் இருக்கக்கூடியவனையும் நரகத்திலிருந்து விடுவிப்பாங்க ரசூலுல்லாஹ் தன்னுடைய ஷஃபாத்தின் மூலமாக. எல்லாம் நிறைய ஹதீஸில் பார்க்குறோம். அப்போ ரசூலுல்லாவுடைய வருகையின் நோக்கமே நரகத்திலிருந்து மனுஷங்களை வெளியே கொண்டு வர்றது. ஆனால் இவன் என்ன பதிவு போடுறான்? இறைநேசம்ங்கிற பேரில், நபிநேசங்கிற பேரில் மௌலூது ஓதுவதன் மூலமாக நரகத்துக்கு போவார்கள் என்று சொன்னால் சந்தோஷமாக நான் நரகத்துக்கு போகிறேன்னு, சந்தோஷமாக நரகத்தில் நுழைய தயார், நான் வச்சிருக்கிறேன் அந்த போஸ்ட்டை வச்சிருக்கிறேன். இது உணர்ச்சி ரீதியான நேசம். உணர்ச்சி ரீதியான நேசம் ஒன்று பகுத்தறிவை இழக்கச் செய்யும், ரெண்டு ஒழுக்கத்தை விட்டு அவனை தடுக்கும். அந்த வகையில் பகுத்தறிவு ஒழுக்கம்தான் ஒரு மனுஷனுடைய ஸ்பெஷாலிட்டி, தனித்தன்மை. அந்த தனித்தன்மையை இழக்கும். கொள்கை ரீதியான நேசம் அப்படி இல்லை. இறை தூதர் என்னத்தை கொண்டு வந்தாரு, எதுக்காக வேண்டி இறை தூதராக வந்தாரு, எதுக்காக வேண்டி அவர் முன்மாதிரி, அதை புரிந்து கொண்டு செயல்படுகிற பொழுது இறை தூதரை சிந்தனை ரீதியாக செயல் ரீதியாக பின்பற்றுகிற பொழுது அந்த நேசம் என்பது அறிவுக்குட்பட்டிருக்கும், பகுத்தறிவுக்குட்பட்டிருக்கும், ஒழுக்கத்தை நிலைநிறுத்துவதாக இருக்கும். இதுதான் கொள்கை ரீதியான நேசத்திற்கும் வெறும் உணர்ச்சி ரீதியான நேசத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற செய்தி இதுதான். குல், நபியை சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால், அதாவது அல்லாஹ்வை ஈமான் கொள்பவர்களாக இருந்தால், பத்தபிஊனி, அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட இறை தூதராக இருக்கக்கூடிய என்னை பின்பற்றுங்கள். என்னை பின்பற்றுவதில் யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், இறை நேசம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அல்லாஹ் உங்களை நேசிக்கணும்னு சொன்னா இறை தூதராகிய என்னை நீங்கள் பின்பற்றணும். அப்படி பின்பற்றினால் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் அதிகமாக மன்னிப்பவனும் கருணையுடையவனுமாக இருக்கிறான் என்று இந்த மூன்றாவது அத்தியாயத்தினுடைய 31வது வசனம் பேசுகிறது. இது சொல்லக்கூடிய செய்தியை புரிந்து கொண்டு செயல்படுகிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.